சில நாட்களுக்கு முன்னால் விழுப்புரம் நகரம் வெள்ளத்திலே மிதந்தது இன்றைக்கு விழுப்புரம் நகரம் செங்கொடி இயக்கத்தினுடைய தோழர்களாலே மூழ்கி இருக்கிற அப்படிப்பட்ட காட்சியை இன்றைக்கு நாம் பார்க்க முடிந்திருக்கிறது இந்த மாநாடு மாநாட்டிலே நாம் ஆற்ற வேண்டிய பல்வேறு கடமைகளை பற்றியெல்லாம் இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கிற அரசியல் நிலைமைகளை பற்றியெல்லாம் இங்கே எனக்கு முன்னாலே பேசியிருக்கிற தலைவர்கள் மிக விளக்கமாக உரையாற்றியிருக்கிறார்கள் இன்றைக்கு நாட்டிலே அரசியல் கூத்துகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்கிற போது அந்த தலைவர் அறிவிக்கிறார் இது நான் உருவாக்கிய கட்சி இங்கே நான் சொல்லுவதை தான் எல்லாரும் கேட்க வேண்டும் அப்படி யாராவது நான் சொல்வதை கேட்காவிட்டால் அவர்கள் இந்த கட்சியை விட்டு இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போய்விடலாம் என்று பேசுகிற காட்சிகளை ஊடகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இது யாரோ ஒருவருக்கு சொந்தமான கட்சி அல்ல லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் தங்கள் உதிரத்தை செந்தி வளர்த்திருக்கிற ஒரு கட்சி என்கிற நிலையில் இப்படி பல தனிநபர்களை சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் என்ன சாதிக்க போகிறார்கள் என்றுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே மாதிரி இன்னொரு அரசியல் தலைவரை பார்த்தால் நான் சவுக்கால் அடித்துக் கொள்வேன் என்கிறார் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துகிற வரை செருப்பு போட மாட்டேன் என்கிறார் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நான் விரதம் இருந்து ஆறுபடை கோயில் முருகர் பெருமாளிடத்தை சென்று முறையிட போகிறேன் என்று சொன்னார் நல்ல வேலை அவர் செருப்பு போட மாட்டேன்னு அறிவிச்சார் ஒருவேளை வேட்டி கட்ட மாட்டேன்னு அறிவிச்சதுதான் தான் நாடு ரொம்ப விபரீதமாக போயிருக்கும் எனவே என்ன அரசியல் நடக்கிறது என்றே நம்மாலே புரிந்து கொள்ள முடியவில்லை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு ஏதோ தமிழ்நாட்டை தன்னுடைய களமாக மாற்றுகிற முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார் பெண்கள் மீதான பாலியல் கொடுமை நடக்கிற போது அதை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் தமிழகத்திலே எந்த மூலையிலே ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அங்கே ஓடி சென்று அவர்களுக்கு உரிமை கொள் கொடுக்கிற இயக்கம் இந்த செங்கொடி இயக்கமாகத்தான் இருக்கிறது ஏதோ தமிழகத்திலே மட்டுமல்ல வடக்கு இமலய இமயமலை மடியிலே அமர்ந்திருக்கிற காஷ்மீர் மாநிலத்திலே பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்பட்டாலும் அங்கே குரல் கொடுக்கிற இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் கல்கத்தாவிலே அல்லது வேறு குஜராத்தில் அல்லது உத்தரப்பிரதேசத்திலே எங்கே கொடுமை இழைக்கப்பட்டாலும் அதில் குரல் கொடுக்கிற இயக்கம் செங்குடி இயக்கமாக இருக்கிறது நான் அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக அப்படி கொதிக்கிற நீங்கள் ஏன் பொள்ளாச்சியிலே இப்படிப்பட்ட கொடுமை நடந்ததே அப்போது ஏதாவது அமெரிக்காவிலே படிக்க போயிருந்தீர்களா லண்டனுக்கு போனதை போல அப்போது வெளிநாட்டுக்கு சென்றிருந்தீர்களா ஏன் அப்போது கொதிக்கவில்லை பொள்ளாச்சி கொடுமை வந்து தமிழ்நாடே கொந்தளித்து கொண்டிருக்கிற போது நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேசிக் கொண்டிருந்தீர்கள் கூட்டணி இருந்தீர்கள் ஆகவே பொள்ளாச்சியை பற்றி பேசவில்லை அன்றைக்கு ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நீங்கள் கோரவில்லை எனவே உங்களை பொறுத்தவரையிலே பாதிக்கப்படுகிற பெண்களுடைய மீது இழைக்கப்படுகிற கொடுமை முக்கியம் அல்ல உங்களுக்கு அரசியல் தான் முக்கியமாக இருக்கிறது ஆட்சிதான் முக்கியமாக இருக்கிறது எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலே பாஜக முயற்சிகள் பாஜக முயலுகிற ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய முயற்சி தமிழகத்திலே வெற்றி பெறாது ஒரு காலத்திலே அமை அமையா தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டிலே தாமரை மலரப்போகிறது மலரப்போகிறது என்று அவர் அபிஷே அவர் ஆராதனை பண்ணிக் கொண்டிருந்தார் ஆனால் அவர் தலைவராக இருக்கிற வரை தமிழ்நாட்டிலே தாமரை மலரவில்லை அது கருகி போன காட்சியைத்தான் நம்மாலே பார்க்க முடிகிறது கருகிய தாமரையை அண்ணாமலை அல்ல நீங்கள் வழிபடுகிற ஆண்டவனே வந்தால் கூட இங்கே மலர வைக்க முடியாது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றால் தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு அப்படி என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் தமிழகத்திலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு அருமை தோழர் பிரகாஷ் கரத் அவர்கள் இங்கே சொன்னதை போல பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்திலே நாங்கள் உங்களோடு உறுதியாக இருப்போம் இந்தியா கூட்டணி என்கிற அந்த கூட்டணி இருக்கிறது பாஜகவை வீழ்த்துகிற ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்துகிற இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை வீழ்த்திடப்பெற முயற்சிகளை வீழ்த்துகிற போராட்டத்திலே உங்களோடு இருப்போம் ஒரு நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த இலட்சியம் வருகிற போது அதை வீழ்த்துவதற்கான நாம் நடத்துகிற போராட்டத்தில் நாம் இணைந்து கை சேர்ப்போம் இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளுகிற அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எதிர்த்து நாம் களம் காணுகிற நாங்கள் உங்களோடு கைகோர்க்கிற நாங்கள் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி எல்லாம் தமிழ்நாட்டிலே நீங்கள் ஆட்சியிலே இருக்கிற போது செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற அப்படிப்பட்ட பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் சாதாரணமாக ஒரு கிராமத்திலே பட்டா கேட்டு இயக்கம் நடத்தினால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது ஒரு தெருமுனை கூட்டம் என்று சொன்னால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் ஒரு ஊர்வலம் என்று சொன்னால் ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது நான் கேட்கிறேன் மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடத்தப்படுத்திவிட்டீர்களா நீங்கள் எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு மாநில மாநாடு நடைபெறுகிறது ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கிறோம் நீங்கள் ஊர்வலத்தை மறுத்து விட்டீர்கள் குறைந்தபட்சம் செந்தொண்டர்கள் பணி செப்ப செந்தொண்டர்கள் பேரணிக்காவது அனுமதி கொடுங்கள் என்கிறோம் கடைசி வரையிலே எழுத்தடித்து இழுத்தடித்து கடைசியிலே நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தலைவர்களை அழைத்து அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற கடிதத்தை நேற்று மாலை கொடுக்கிறீர்கள் இது என்ன நியாயம் தமிழ்நாட்டிலே ஊர்வலம் நடத்தக்கூடாதா தமிழ்நாட்டிலே மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடாதா பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா எங்களை பொறுத்த வரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கி விட முடியுமா சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கிலிருந்து காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும் அரசு ஜனநாயக உரிமைகளை பறிக்கிற இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் கடைசியாக இன்னைக்கு பல்வேறு மாடல்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முன்மொழியப்படுகிறது இன்னைக்கு இந்துத்துவா மாடல் தான் இந்தியாவுக்கு சிறந்த மாடல் என்று சொல்லுகிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் இந்துத்துவா மாடலை விட இந்தியாவிற்கு சிறந்த ஒரு மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடலாகத்தான் இருக்க முடியுமே தவிர திராவிட மாடல் திராவிட மாடல் என்கிறார்கள் அது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது ஆனால் தமிழகத்திலே இருக்கிற மக்களுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்க முடியுமே தவிர தமிழ் தேசிய மாடல் என்கிறார்கள் இன்னும் பல்வேறு மாடல்களை இங்கே முன்மொழிகிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு இடதுசாரி மாடல் இடதுசாரி பாதையை முன்னெடுக்கிற அப்படிப்பட்ட மகத்தான பணியை தமிழகத்திலே நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம் பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் தயக்கம் இல்லாமல் பணியாற்றுவோம் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழக அரசு தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறுகிற போது இன்னும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற காலம் கடத்துகிற போது அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிற போராட்டத்திலே நிச்சயமாக களம் காணுகிற போராட்டங்களை எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆட்சி என்பது வேர் பாஜகவை எடுக்கிற அந்த அணியிலே இருக்கிற காரணத்தினாலே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே நாங்கள் கூட்டணி ஆட்சியிலே இல்லை ஆட்சி எடுக்கிற எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது நீங்கள் ஆளுகிறீர்கள் நாங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிறோம் அவ்வளவுதான் ஆட்சியில் இருக்கிற நீங்கள் நிறைவேற்றுகிற திட்டங்களுக்கு நீங்கள் பொறுப்பென்றால் நிறைவேற்றாத திட்டங்களுக்கும் நீங்கள் தானே பொறுப்பேற்க வேண்டும் எனவே அப்படிப்பட்ட உழைப்பாளி மக்கள் இன்னும் சொல்ல போனால் பாஜகவை வீழ்த்து நினைக்கிற நாம் மக்களுடைய ஆதரவை இழந்துவிட்டு வீழ்த்த நினைத்தால் பாஜகவை வீழ்த்த முடியாது மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தொழிலாளியுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி மாதர்கள் பெண்கள் என்கிற அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பட்டியலின மக்கள் கொடுக்கப்படுகிற அந்த அடக்குமுறை இருக்கிறது சாதிய ஆணவ படுகொலைகள் நான் கேட்கிறேன் முதலமைச்சரை பார்த்து ஒரு ஆணவ படுகொலையை தடுக்கிற சட்டம் போட்டு விடுவதனாலே உங்களுக்கு என்ன குறைவு ஏற்பட்டு விட போகிறது வேற எதையாவது கேட்டா நீங்க நிதி இல்லைங்கிறீங்க பணம் இல்லைங்கிறீங்க ஒரு ஆணவ தடுப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதனாலே ஒரு பத்து பைசாவுக்கான பேப்பர் செலவு தானே ஆக போகிறது அதை கூட நீங்கள் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னால் என்ன அர்த்தம் எனவே இன்றைக்கு பட்டியலின மக்கள் மீது இழைக்கப்படுகிற கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய மகத்தான பொறுப்பு இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை நாங்கள் இப்படி விமர்சிக்கிற போது ஒருவேளை எங்களை விமர்சித்த நாளைக்கு திராவிட முன்னேற்றக் கழக நண்பர்கள் பேசக்கூடும் அப்படிப்பட்ட அரசியல் விவாதம் வந்தால் அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்தால் மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எனவே பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்தில் தமிழகமே திரண்டு நிற்கிற அந்த மகத்தான போராட்டத்தை நடத்துவோம் மதசார்பற்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகளோடு இணைந்து அந்த போராட்டத்தை நடத்துவோம் அதே நேரத்தில் வாழ்விழந்து தவிக்கிற மக்கள் வசதி இழந்து தவிக்கிற மக்கள் வீடில்லாத மக்கள் வீடு பட்டா இல்லாமல் புறம்போக்கிலேயே குடியிருக்கிற மக்கள் அப்படிப்பட்ட அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளுக்கு போராடுகிற ஒரு மாற்று சக்தியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திகழும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த மாநில மாநாட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் நடத்துகிற பணியினை ஏற்றுக்கொண்டு இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கிற கட்சி தோழர்கள் இரவு பகலாக உழைத்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார்கள் மிகப்பெரிய வெள்ள சேதம் ஏற்பட்டு வரலாறு காணாத இயற்கை இடர்பாட்டிலே இந்த மக்கள் தவித்த போது அவர்களுக்கு ஆதரவாக பணியாற்றியது மட்டுமல்ல அந்த வெள்ள சேதத்திலிருந்து மீள முடியாத நிலைமையிலே கூட இந்த மாநாட்டை நாங்கள் நிறைவேற்றி மாநாட்டை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாருக்கும் மாநில குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த பாட்டுக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் வந்திருக்கிற நண்பர்கள் பல பேர் நினைப்பார்கள் பத்திரிகையாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் அல்ல நண்பர்களே நாங்கள் தெளிவாகத்தான் இருக்கிறோம் எங்களுடைய அகில இந்திய மாநாடு மதுரையிலே நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டுக்கு தமிழகம் முழுவதும் திரட்ட வேண்டிய ஒரு பெரிய பணி இருக்கிற காரணத்தினால் விழுப்புரத்திலே நடைபெறுகிற மாநாட்டுக்கு அண்டை மாவட்டங்களை மட்டும் நடத்தி திரட்டிதான் இந்த மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார்கள் இது கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல வாடகைக்கு பிடித்து வர கூட்டம் அல்ல பணம் கொடுத்து பிரியாணி கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல தங்களுடைய சொந்த காசுகளில் உதிரத்தை சிந்தி இந்த உழைப்பாளி வர்க்க கொடி இயக்க மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு பெருக்கோடு வந்திருக்கிற உத்தமமான தோழர்களை கொண்டிருக்கிற பேரணி பெரும் மக்கள் திரண்டிருக்கிறார்கள் ஆண்கள் பெண்கள் அப்படி திரண்டிருக்கிற எல்லாருக்கும் மாநில குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்